இன்றைக்கி வடபழனி முருகன் கோயில் போயிருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருந்தது. நிறைய பேர் கல்யாண விஷயமாக வந்திருந்தாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இங்கே ஏன் வந்து நிறைய கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே நடக்கிற கல்யாணம்லாம் 100% சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த கோயிலில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். கிட்டத்தட்ட 50க்கு மேலே கல்யாணம் ஒரே நேரத்தில் நடந்தது. நான் போகிறப்ப மணி 11 மணி இருக்கும். ஆனால் கூட்டம் மட்டும் கம்மியாகவே இல்லை. ஜனங்க போயிட்டே இருக்காங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் ஜனங்க வராங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது இந்த இடம் மட்டும் இல்லை, கோயிலை சுற்றி அவ்வளோ கூட்டம் இருக்குது. தரிசனத்துக்கு பாருங்கள் லைன் காலியாக இருக்குது பாருங்கள். ஆனால் கல்யாணம் மட்டும் இங்கே பயங்கரமாக நடக்குது. இங்கே வந்தாங்கன்னா ஒரே ஹவரில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வெளியே போயிடுறாங்க. அடுத்த ஜோடி பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு ஹவரில் வராங்க, அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் என்ட்ரன்ஸு. இதுதான் உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்து இங்கே கல்யாணம் பண்ணிங்கன்னா சாமி பார்க்குறதுக்கு ஃப்ரீயாக விடுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 வருஷமாக இங்கே கல்யாணங்கள் வந்து நிறைய நடக்குது. நான் சின்ன வயசில் வந்து வந்து பார்த்துருக்கேன். இங்கே வந்து நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமாக கருதுகிறாங்க. இந்த கோயில் சென்னையில் நடு மையத்தில் இருக்குது. ஆகையால் இங்கே எப்போவுமே கூட்டம் இருக்கும். அதாவது இங்கே வர்றவங்க பஸ்ஸு காரு இதில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நிறுத்திட்டு போகிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு இங்கே வந்து ரொம்ப டிராஃபிக் எக்கச்சக்கமாக ஆகுது. இங்கே கல்யாணம் பண்ணிச்சு முடித்தவங்க பக்கத்தில் இருக்கிற மெஸ்லேயோ கேன்டீன்லேயோ ஃபுட் அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. காலையிலேயே ஆகட்டும் இல்லை மதியானத்துக்கும் சேர்த்து இங்கே ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க. கூட்டம் கூட்டமாக உட்காந்துட்டு இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் பார்த்தப்பயே 29 இதில் ஒரு கல்யாணம் நடந்தது இன்றைக்கி. அந்த கல்யாணத்துக்கு தான் நான் போயிருந்தேன். அப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேலே அந்த கட்ட கட்டமாக போட்டு 50க்கும் மேலே இது நடக்குது. இது இல்லாத இது 20, இது இல்லாத நிறைய பேர் வெளியவே கூட்டம் கூட்டமாக உட்காந்து அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
இந்த கோயில் 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. முதல் முதல்ல சின்ன ஓலைக்கொட்டாயாக அமைக்கப்பட்டதும் அதில் முருகனுடைய வண்ண ஓவிய படம் வச்சு தீவிர முருக பக்தர்களான அண்ணாசாமி நாயக்கர் என்பவர் வழிபட்டு வந்ததாக சொல்கிறாங்க. தீராத வைத்திய வலியால் அவதிப்பட்ட முருக பக்தனான அவர் திருத்தணி, திருப்போரூர், திருமுருக திருத்தலங்களுக்கு கடும் புயலிலும் மழையிலும் திருடர்கள் இடைமறித்தாலும் தவறாமல் சென்று வழிபட்டு வந்தார்கள். அவரது கனவில் ஒரு பெரியவர் தோன்றி, உன் வீட்டிலே முருகன் குடியிருக்கும் போது நீ ஏன் அங்கு அவனை தேடிக்கொண்டு அல்லல் பட்டு கொண்டு ஓடுகிறாய், அங்கே முருகனை வழிபட்டு மகிழ் அப்படின்னு சொன்னாராம். திருமண வீழ்த்தி கொண்ட அவர் முருகனை நினைத்து அங்கேயே முருகனை வழிபட்டு வந்தார். முருகன் அருளால் நினைத்து உருகி தொழுது வீட்டுக்கு திரும்ப வந்தார். நடந்த சம்பவத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னார். அன்று முதல் நம் வீட்டிலேயே காலை மாலை இரு வேளையிலும் முருகனை நினைத்து வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் பழனி சாது தெரிவித்தது போல திருத்தணியில் முருகன் சன்னதி எதிரில் புதுமையான காணிக்கையாக தனது நாக்கை அறுத்து பாவடம் தரித்து கொண்ட பின் வயிற்று வலி தீரப்பட்டார். அதன் பிறகு நீண்ட நாள் கனவாக இருந்த தென்பழனி யாத்திரையின் போது ஞான தண்டாயுதபாணி மலை மேல் சென்று தரிசித்து கொண்டு படிகளில் கீழே இறங்கி வந்தார். வழியில் படக்கடை ஒன்றில் பழனி ஆண்டவரின் பெரிய அழகிய படம் ஒன்று அவர் கண்ணை கவர்ந்தது. அதன்பால் அவர் பெறவும் அதிசயம் நிகழ்ந்தது. அப்படி பழனியில் பெற்ற முருகனின் திருவுருவ படத்தை நாயக்கர் அவர்கள் அந்த படத்தை பெருஞ்செல்வமாக மதித்து போற்றி எடுத்து கொண்டு வந்தார். தனது குறிமேடையில் அந்த படத்தினை வைத்து பழனி ஆண்டவர் திருக்கோயிலாக மாற்றி அமைத்து கொண்டார். சிறிய கீட்டு கொண்டாய் ஒன்றை போட்டு தம் குடும்பத்துக்கு வேறு இடத்தை மாற்றிவிட்டு பழனி ஆண்டவர் படத்திற்கு பூஜை செய்து பக்தர்களுக்கு குறி சொல்லிட்டு வந்தார். அவர்களது குறை தீர்வு அடைந்ததும் மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு தன்னிடம் தொண்டு செய்து வந்த ரத்னசாமி செட்டியார் அன்பையும் ஆதரவையும் அறிந்த தம்பிரான் சில காலம் வாழ்ந்து வந்தார். தமக்கு பின் இந்த வழிபாட்டை செய்யக்கூடியவர் இவரே என்பதை தேர்ந்தெடுத்து ரத்னசாமி செட்டியார் அன்புடன் அருகில் அழைத்து இங்கேயே இருந்து ஆண்டவருக்கு தொண்டு செய்ய இயலுமா என்று கேட்டார். ரத்தினசாமி செட்டியார் எதிர்பாராத நிலையில் வினா எழவே மிகவும் தயங்கி, அடியேன் குடும்பத்தவன் ஆயிற்றே, என்னால் எங்கனம் செய்ய முடியும், ஏதோ என்னால் என்ற தொண்டுகளை நான் செய்து வருகிறேன் அதுக்காட்ட தம்பிரான் இந்த கீட்டுக்கொட்டையை மாட்டி இங்கு பழனி ஆண்டவருக்கு சிறிய கோயில் கட்டலாம் என்று என் உள்ளம் விரும்புகிறது, தாங்கள் இதற்கு ஏதேனும் உதவி செய்தல் இயலுமா என்றார். உடனே செட்டியார் அப்படியே செய்யலாம், தாங்கள் விருப்பம் போல அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான வழியை நம்ம செய்து முடிக்கலான்ட்டு ஒரு கோயிலை கட்டினார். இன்றைக்கு இந்த கோயில் திருப்பணிக்கு உரிய ஏற்பாடுகளை செய்யலாம் என்றார். தாங்கள் இசை தெரிவித்ததால் பழனி ஆண்டவர் சிலை ஒன்றையும் அழகுற அமைத்து திருக்கோயில் நிறுவி கும்பாபிஷேகமும் விரைவு செய்து விடலாம் என்று பேரார்வத்துடன் தெரிவித்தார். அண்ணாசாமி தம்பிரான் ஆண்டவர் பணிக்கு எம்முடைய இசை தெரிந்தது போல தன் உள்ளத்தில் தோன்றுகிறபடியே திருப்பணிக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று செட்டியார் திருநீர் கொடுத்து அனுப்பிவிட்டார். சென்னை இவ்வாறு இந்த முருகன் கோயில் உருவானது.